ஜோதிடர் ஈஸ்வரன் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
63வது கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் நமது ஜோதிட அன்பர்களுக்கும் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா 12 பாவங்களும் அதில் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 12 பாவங்கள். அதில் வந்து முதல் பாவம்னு சொல்ல இல்லை லக்ன பாவம்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜாதகரோட அழகு, அறிவு, அந்தஸ்து, புகழ், அவருடைய பராக்கிரமம், அவருடைய திறமை ஃபுல்லாமே வந்து இந்த லக்கண பாவத்து மூலிமா நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம், ரெண்டு லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் என்ன சொல்லுதுன்னு அப்படின்னா ஒருவருடைய குடும்பம் எப்படி அமைய, தனம், அவருடைய வாக்கு எப்படி இருக்குது, அவரோட அடிப்படை கல்வி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் பாவத்தை வச்சு முடிவு பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம் வந்து தைரியம், வீரியம், சிற்றின்பம், ஆண்மைத்தன்மை, இடப்பெயர்ச்சி, கம்யூனிகேஷன், புதிய முயற்சி, இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது மூணாம் பாவகம். இதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம்னா அந்த மூணாம் பாவத்தில் என்னென்ன இருக்குன்னு வந்து நம்ம தெளிவாக அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி நாலாம் பாவகம். நாலாம் பாவகம் அப்படிங்கிறத வந்து சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் வந்து நிலம், வீடு, வண்டி, வாகன யோகம், தாயாரினுடைய உடல்நிலை, தாயின் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம், கற்பு நெறி, கால்நடை, விவசாயம், புதையல், இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது நாலாம் பாவகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவங்கிறது மிக முக்கியமான பாவகம். அது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், குலதெய்வ அனுகிரகம், புகழ், காதல், கலைகளில் ஈடுபாடு, இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் கனெக்ஷன் ஆச்சுன்னா நிச்சயமாக வந்து ஒரு காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் எதுக்குன்னா வந்து கடன், வழக்கு, நோய், அதாவது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது வந்து கடன், வழக்கு, நோய், வேலை, அதாவது பிறரிடம் வேலைக்கு போகிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஆறாம் பாவத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதிரிகள், அப்புறம் ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி பிரிவு ஏற்படக்கூடிய நிலைமை பற்றியும் நம்ம ஆறாம் பாவத்தில் வச்சு சொல்லிக்கலாம். பார்த்தீங்கன்னா அவமானம், துக்கம், பில்லி சூனியம், இதெல்லாம் வந்து ஆறாம் பாவத்தை வச்சு நம்ம கால்குலேட் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஏழாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் வந்து மிக முக்கியமான பாவகம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கலஸ்திரம், கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், பங்கும் பங்காளிகள், தத்துப்பிள்ளை எடுத்தல், அப்புறம் ஒருத்தர் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு ஓடி போகிறது, அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவத்தை வச்சு நம்ம கால்குலேஷன் போட்டுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து ஒருவருடைய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும். ஆயுள் ஸ்தானம், கண்டம், விபத்து, ஜெயில் தண்டனை, நோயினுடைய தீவிரத்தன்மை, வெளிநாடு யோகம், அப்புறம் இன்சூரன்ஸு, உயிரெடுத்தல், திடீர் யோகம் வரக்கூடியதும் 8ஆம் பாவம் தான். 8ஆம் பாவம் வந்து வெளிநாட்டு யோகத்தை குறிக்க. 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் கனெக்ஷன் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து வெளிநாட்டு யோகம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளூரில் அவ்வளோ சிறப்பாக வாழ முடியாது அப்படிங்கிறதுனால அந்த 8ஆம் பாவத்தை வந்து 12ஆம் பாவத்தையுமே அது வெளிநாடு யோகம்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 9ஆம் பாவம். 9ஆம் பாவம் இது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் வந்து தந்தையாரினுடைய உடல்நிலை, தந்தையார் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம், ஆன்மீக ஈடுபாடு, அதாவது ஆராய்ச்சி கல்வி, பித்ருதோஷம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்தை வச்சு நம்ம கால்குலேஷன் போடலாம். 9ஆம் இடம் அதாவது 1 5 9 நல்லா வலுவாக இருந்ததுன்னா ஒரு ஜாதகத்தில் வேறு எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அவரால் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 10ஆம் பாவம். 10ஆம் பாவம்னு பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் பார்த்திங்கன்னா 10 அரசியல் ஈடுபாடு, உயர் பதவி கிடைக்கிறது, புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் பாவம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 10ல் வந்து சூரியன் இருந்ததுன்னா உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 11ஆம் பாவம். 11ஆம் பாவங்கிறது வந்து நம்ம எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய பாவம். அதாவது 2ஆம் பாவத்தில் நம்மளுக்கு வருமானம் வந்தால் கூட 11ஆம் பாவத்தில் அது சேர்த்து வைக்கக்கூடிய யோகம் இருக்கணும். அதுதான் வந்து 11ஆம் பாவங்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரத்தை குறிக்குது, மகிழ்ச்சியை குறிக்குது, அரசியல் ஆதாயம் எல்லாமே குறிக்கக்கூடியது வந்து 11ஆம் பாவம். ஒரு ஜாதகத்தில் வந்து 2ஆம் பாவம் 11ஆம் பாவமும் நல்லா இருந்ததுன்னா அந்த குடும்பம் செல்வ செழிப்பாக இருந்து நல்லா வாழ வைக்கும் அப்படிங்கிறது. 12ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன, 12 அப்படிங்கிறது வந்து விரயஸ்தானம்னு சொல்லுவோம். விரயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா அயன சயன போகம், அயன சயன போகம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தகாத ஈடுபாட்டிலிருந்து நம்ம வந்து பணத்தை விரயம் பண்ணுவோம். அதைத்தான் வந்து விரயத்தை காமிக்குது. அயன சயன போகம் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு நல்லா வாழ்க்கை சிறப்பாக அமையும். எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
மிக அற்புதமாக எளிமையாக பேசிய நமது சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக குமார் சார் அவர்களை பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எப்படி வந்துருங்க, அப்போ தான் பாடுறாங்க.